எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. வாழ்க்கை சிறப்பாக இருக்கணுமா? அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. யார் ஒருத்தன் என்ன கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலையே படாமல் கண்டுக்காமல் போகிறான் பாருங்க, அவனோட வாழ்க்கை தான் சிறப்பாக அமையும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்களேன். சரி, நடந்துருச்சு, அடுத்தது என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியமாக போகிறாங்க பாருங்கள், அவங்க வாழ்க்கை எப்பயுமே சிறப்பாக தான் இருக்கும். அச்சோ எனக்கு இப்படி நடந்துருச்சே, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நடந்ததை நினச்சி கவலைப்பட்டீங்கன்னா, முடிஞ்சு போனதை பற்றி கவலைப்பட்டீங்கன்னா, மிச்சம் இருக்க வாழ்க்கை இருக்குது பாருங்கள், அதை நம்மளால் வாழவே முடியாது. முடிஞ்சு போனதை திருப்பி மாற்றி அமைக்க முடியுமா? அதனால் இழந்தது இழந்தது தான். அதனால் இழக்காமல் இருக்கிறோம்ல, அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை தொடங்குங்க. எனக்கு இப்படி நடந்து போச்சு, அப்படி நடந்து போச்சு அப்படின்னு கவலைப்பட்டு உட்கார்ந்தீங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு சரியாகாது. கடல் அலையை எடுத்துக்கோங்களேன். கடல் அலையில் உங்களால் உப்பை பார்க்க முடியுமா? இல்லை இல்லை. ஆனால் அதே கடல் அலையை நம்ம பாத்தி கட்டி வச்சு அந்த கடல் தண்ணி வத்த வத்த நமக்கு உப்பு கிடைக்கிது இல்லையா? அது மாதிரி தான் வாய்ப்புகளையும் எதையும் வெளியில் தேடிக்கிட்டே இருக்காதீங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு முயற்சி பண்ணிங்கன்னா கட்டாயம் நமக்கு வெற்றி கிடைக்கும்.
தோல்விகளை கண்டு துவண்டு போகாமல் முயற்சி பண்ணுற மன தைரியம் இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். முயற்சியோட தன்னம்பிக்கையோட செயல்பட்டிங்கன்னா வெற்றி நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் சொல்லலாம், சொல்கிறது ஈஸி, முயற்சி பண்ணால் தானே தெரியும் அப்படின்னு. முயற்சி பண்ணுறதுனால தான் சொல்கிறேன் நான். ஒன்றும் வேண்டாம், இதை எடுத்துக்கோங்க. இந்த யூடியூப் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஏழு எட்டு வருஷம் இல்லை அதுக்கு மேலேயே இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் ச்சே, இது நமக்கு சரிப்பட்டு வருமா, இது சரிப்பட்டு வருமா, எல்லோரும் என்ன நினைப்பாங்க, பொழப்பு இல்லையா, பேசாமல் இருக்கிறத விட்டுட்டு யூடியூப் ஆசை பேராசை அப்படின்னு நம்மளை யாராச்சும் சொல்லிட்டாங்களோ அப்படின்னு நினச்சி நினச்சி நான் தள்ளி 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 போட்டு இப்போ தான் சரி, இது என்னுடைய பேஷன், நான் முயற்சி பண்ணுறேன். பா ஏன் இப்படியெல்லாம் பைக் ஓட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல, இரிட்டேட்டிங்காக இருக்குது. பார்த்தீங்களா, நம்மளை சுற்றி நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எத்தனை விஷயங்கள் இருக்குதுங்க. அதனால் கவன சிதறெல்லாம் கூடாது. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல தான் இந்த இது முயற்சி. உங்களுடைய மேலான ஆதரவு கூட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. அதனால தான் வியூஸ் போனாலும் பரவாயில்ல, லைக்ஸ் வரலனாலும் பரவாயில்ல அப்படின்னு என்னுடைய செயலை நான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நாள் நம்மளுடைய முயற்சி வெற்றி அடையும். அதனால் தோல்விகளை துவண்டு கண்டு துவண்டு போகாமல் மனதைரியத்தோடு போராடுங்க. நன்றி.